வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. தமிழோடு தையல் சேனலிற்கு தங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இறைத்தமிழை இசைத்தமிழாய், இயல் தமிழாய், நாடகத் தமிழாய் கேட்க விரும்புவோர் நம்ம தமிழோடு தையல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. யான் பெற்ற இன்பம் பெருக இவ்வையகம். இன்று தங்களின் வெற்றிக்காகவும் நலத்திற்காகவும் நம்முடைய சேனலில் ஐம்பத்தி ஓரு சக்திகளின் போற்றிகள். ஓம் அர்த்தநாரிபீட கொல்லூர் மூகாம்பிகையே போற்றி. ஓம் மணிகர்ணிகா பீட காசி விசாலாட்சியே போற்றி. ஓம் மகோத்பலா பீட மகாகாலம் சங்கரியே போற்றி. ஓம் சேதுபீட ராமேஸ்வரம் பர்வத வர்த்தினியே போற்றி. ஓம் ஞானபீட திருவானைக்கா அகிலாண்டேஸ்வரியே போற்றி. ஓம் கமலை பீட திருவாரூர் கமலாம்பாலே போற்றி. ஓம் ருத்ராணி பீட திருவாரூர் கமலாம்பாலே போற்றி. ஓம் விஷ்ணு சக்தி பீட கும்பகோண மங்களாம்பிகையே போற்றி. ஓம் ருத்ராணி பீட உஜ்ஜயினி மகாகாளியே போற்றி. ஓம் வைஷ்ணவி பீட ஜம்பு காஷ்மீர் வைஷ்ணவியே போற்றி. ஓம் விந்தியா பீட விந்தியாசலம் நந்தாதேவியே போற்றி. ஓம் சைலபீட ஸ்ரீசைலம் பிரம்மராம்பாளே போற்றி. ஓம் ருத்ரசக்தி பீட ருத்ரகோடி மார்க்கதாயினியே போற்றி. ஓம் ஞானபீட காளஹஸ்தி ஞானாம்பிகையே போற்றி. ஓம் காமகிரி பீட கௌஹாத்தி காமாக்யாவே போற்றி. ஓம் ஜுவாலாமுகி பீட ஸ்ரீநகர் சம்புநாதேஸ்வரியே போற்றி. ஓம் காலபீட திருக்கடையூர் அபிராமியே போற்றி. ஓம் மகாசக்தி பீட கொடுங்கலூர் பகவதியே போற்றி. ஓம் காளிபீட திருவாலங்காடு மகாகாளியே போற்றி. ஓம் உத்திரசக்தி பீட கொல்கத்தா பிரதான காளியே போற்றி. ஓம் பைரவி பீட பூரி பைரவியே போற்றி. ஓம் மாணிக்க பீட திராட்சாவராமா மாணிக்காம்பாளே போற்றி.
ஓம் சக்தி பீட துவாரகை அம்பாஜியே போற்றி. ஓம் பராசக்தி பீட திருக்குற்றாலம் பராசக்தியே போற்றி. ஓம் ஜெயந்தி பீட அஸ்தினாபுரம் முக்தி நாயகியே போற்றி. ஓம் சாயாபீட ஈங்கோய்மலை லலிதா தேவியே போற்றி. ஓம் காயத்ரி பீட புஷ்கரம் காயத்ரியே போற்றி. ஓம் பிரபாசா பீட சோமநாதம் சந்திரபாகாவே போற்றி. ஓம் விமலை பீட பாபநாசம் உலக நாயகியே போற்றி. ஓம் காந்தி பீட திருநெல்வேலி காந்திமதியே போற்றி. ஓம் இஷி பீட திருவொற்றியூர் திரிபுர சுந்தரியே போற்றி. ஓம் வீரசக்தி பீட தேவிப்பட்டணம் மகிஷாமர்த்தினியே போற்றி. ஓம் உட்யான பீட நாகூலம் நாகுலேஸ்வரியே போற்றி. ஓம் ஜாலந்தர பீட ஜாலந்தரம் திரிபுர மாலினியே போற்றி. ஓம் திரிகோண பீட திரியம்பகம் திரியம்பக தேவியே போற்றி. ஓம் சம்பிரத பீட மைசூர் சாமுண்டேஸ்வரியே போற்றி. ஓம் பிரயாகை பீட பிரயாகை ஸ்ரீ லலிதா போற்றி. ஓம் ஷியாமலா பீட சிம்லா நீலாம்பிகையே போற்றி. ஓம் உத்பலா பீட துளஜாபுரம் பவானியே போற்றி. ஓம் சக்தி பீட காட்மண்டு பவானி பசுபதியே போற்றி. ஓம் திருவேணி பீட கயை மந்திரினியே போற்றி. ஓம் கர்ணபீட கோகர்ண பத்ரகர்ணியே போற்றி. ஓம் காமகோடி பீட காஞ்சிபுரம் காமாட்சியே போற்றி. ஓம் மந்திரினி பீட மதுரை மீனாட்சியே போற்றி. ஓம் அருணை பீட திருவண்ணாமலை அபித குஜாம்பாலே போற்றி. ஓம் குமரி பீட கன்னியாகுமாரி பகவதியே போற்றி. ஓம் கரவீர பீட கோலாப்பூர் மகாலட்சுமியே போற்றி. ஓம் உபதேச பீட குருச்சேத்திரம் ஸ்தானுப்பிரியையே போற்றி. ஓம் பிரணவ பீட திருவெண்காடு பிரம்ம வித்யாவே போற்றி. ஓம் தர்மபீட திருவையாறு தர்ம சம்வர்த்தினியே போற்றி. ஓம் விரஜாபீட உத்தரப்பிரதேச விரஜா சதம்பேஸ்வரியே போற்றி. ஓம் தியாகபீட மானசரோவர் தாட்சாயணியே போற்றி. ஓம் ஐம்பத்தி ஒரு சக்தி பீட சக்திகளே போற்றி போற்றி.
நன்றி, வாழ்க வளத்துடன். இப்பவே பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தங்களின் அன்போடு என்றென்றும் தமிழோடு தையல்.